வரலாம். என் காதல் சிறகை காற்றினில் விரித்து வான வீதியில் பறக்கவா. உன் பையனுடைய உள்ளத்துக்குள்ள பெண்ணாசை புகுந்திருக்கு. அதன் காரணத்தினால் அவன் இஷ்டப்படி அலைவதும் துடிப்பதும் பெரியோர்களுடைய வார்த்தைகளை மதிக்காமல் நடப்பதும் காசு பணங்களை தேவையில்லாமல் விரயமாக்குவதும் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அதனால அவன் உள்ளத்தை திருத்தி வெற்றியாக்கி தந்தா போதும்ல. கால் ஐயோ ஓகே. இல்ல என்னடா பரமேஸ்வரா நல்லா இருக்கியா? இந்தாப்பா ஜெயிச்சு தாரேன். இந்த அப்படி நல்லா பௌர்ணமிக்கு மூணு நாள் என்னைய வந்து பார்ப்பா. எஸ். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு கரூர்
அரோகரா. கரூர் வந்தாங்க கரூர்.
ஆண்டவன் உலகத்தில் முதலாளி, அவனுக்கு நான் ஒரு தொழிலாளி. அன்னை உலகின் மடியின் மேலே அனைவரும் எனது கூட்டாளி. நான் தொழில் பார்க்கிற இடத்துல எனக்கு மனவேதனையும் குழப்பம் இருக்குன்னு காட்டு வந்தது யாருப்பா? வாடா தம்பி, உனக்கு முதலாளி யாருடா? ஆ, உனக்கு ஆண்டவன் தான் முதலாளி, நீ அவனுக்கு தொழிலாளி. சரானா? கால் வந்துட்டு வா. மூணு தடவை கால் வந்துட்டு வாடா. இப்போ ரெண்டு தடவை விழுந்துக்கடா. பூட்டு சாவி ரிப்பேர். எலக்ட்ரானிக்கல் கடை தெரியுது. என்னப்பா உன் நீ என்ன தொழில் பார்க்குறே?
டெக்ஸ்டைல்ஸு
உன் பக்கத்தில் எலக்ட்ரானிக் கடை எது இருக்கோ?
எலக்ட்ரானிக் இபி ஆஃபீஸ் தான் இருக்குது.
இருக்கு. எலக்ட்ரானிக்கல் மெக்கானிசம் படிக்க இருக்காங்களா?
ஆ இருக்காங்க.
பூட்டு சாவி ரிப்பேர்லாம் பார்த்துட்டு அலைதாங்களே.
ஆ வண்டி தான் பார்க்குறாங்க. வண்டி ரிப்பேர் எல்லாம் பார்க்குறாங்க.
சரிதானா? கால் வந்துட்டோம். அதான் பூட்டு சாவி ரிப்பேர். புதிய சாவி கள்ளச்சாவி நான் போட்டு கொடுப்பேன். எல்லாரும் என்கிட்ட வந்து நின்றாங்க. அப்படி அங்கே கடை இருக்குன்னு சொல்லுவாங்க. உன்னுடைய வியாபார ஸ்தாபனத்தை பார்த்தேன். எப்படியோ ஒரு காலத்துல தான் பிரத்தியாற்ற சம்பளம் வாங்கணுங்கிற சூழ்நிலையெல்லாம் இருந்து கடந்து இன்னைக்கு நம்மளே முதலாளி ஆகணுங்கிற நிலையில இறைவன் உன்னை கொண்டு வந்து நல்ல இடத்துல வச்சிருக்கான்னு ஒரு ஆத்ம திருப்தி. ஆனா அதுக்குள்ள நம்ம நினைத்த வருமானத்தை பார்க்க முடியல. மனிதர்களாலையும் இடைஞ்சல், தொழிலாலையும் இடைஞ்சல். அடுத்து ப்ராடக்டான பொருள்களை கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு வேண்டிய பொருளாதார குறைவு, இவைகள்லாம் உனக்கு இருக்கு. இப்படி ஒரு தடை ஏற்பட்டிருக்க, இதுக்கு என்ன காரணம் என்பது உன் கேள்வி. கால் வந்துட்டு வா.
தாத்தாவுக்கு எத்தனை கல்யாணம்?
ஒரு கல்யாணம். அதுக்கு முன்னாடி
அதுக்கு முன்னாடி
பாட்டா அது மாதிரி
ரெண்டு கல்யாணம் முடிச்சிருக்காரு.
தாத்தாவோட தாத்தா
ரெண்டு கல்யாணம். கால் வந்துட்டுவான். நீ கல்யாணம் முடிச்சியாடா தம்பி? கட்டிக்கார பேலா இருக்க. கட்டிக்காரன், ரொம்ப கட்டிக்காரன்டா. கால் வந்துட்டு வா. என்ன சாமி ஓயாம கால் விட சொல்றாரு? ஓய் ஓய் ஓய், யாருமா கூப்பிட்றா? வீட்டுக்காரரா? கூப்பிடக்கூடாதுன்னு சொன்னேன். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். திருமணம் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் உன் மீது பற்றோடு நட்போடு இருக்க ஒரு பெண்ணால உனக்கு ஒரு இடைஞ்சல் வரும் என்பது இன்றைய வாக்கு. அதில் நீ மிக கவனத்தோடு இருக்க வேண்டும். உன் பணங்கள் அதில் வேஸ்டாகும், உன் மனதும் அதிலே நஷ்டமாகும். நீ அந்த நிலைகளிலிருந்து கடந்து செல்வதே மிக நன்றென்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். கால் ஒன்று. இந்த தொழிலை வளமாக நான் நடத்தி உன்னை கடன் படாம காப்பாத்தினா போதுமாடா? வேற என்ன வேணும்?
இருக்கிற இடமே அப்படியே இருக்கு.
இந்த இடமே இருக்கட்டும் ஓராண்டுக்கு. அடுத்து பெரிய இடமா தருவேன். அதுல மிகவும் வெற்றி அடைவாய். புதிய புதிய தொழில்களை ஆடைகள் சம்பந்தமாக, நூல்கள் சம்பந்தமாக, டையிங் சம்பந்தமாக விதவிதமாக பெருக்கிக் கொண்டே இருப்பாய். ஓராண்டு பொறுத்தால் உருப்படியாக நடக்கும்.
வர வேண்டிய பணம்.
வர வச்சு தரேன். பௌர்ணமிக்கு முதலாளி என்னை வந்து பார். சென்று வா மகனே, வென்று வா. வயிறார சாப்பிட்டுட்டு போ. கர்மசாமிக்கு சாமி என் பிள்ளைய கல்யாணம் முடிச்சு கொடுத்தும் மனசு சங்கடமா இருக்கேன்னு ஒருத்தன் கேட்கிறானே, யாருப்பா அது? திருமணம் முடித்த வாழ்க்கையில பிரச்சனை இருக்குன்னு யாரோ கேட்டு வந்திருக்காங்களே, யாரு? பிள்ளைகள் வாழ்க்கை சொந்தமா கேட்டு வந்தது யாரு? கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டீங்களா? திருமணமான வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குன்னு ஒரு கேள்வி இருக்க. கரூர் யாரு? திருமணம் சம்பந்தமா கேள்வி கேட்டு வந்தது யாரு? வாங்க. அடுத்து கடன்கள் சம்பந்தமா கேட்டது யாரு? வரலாம். எந்த ஊரு? அப்படியா? அதுக்கு நான் என்ன செய்வேன்? நீ எந்த ஊர்ல இருக்க?
நான் திண்டுக்கல். இவரு இவர் வீட்டில் தான் சார் வளர்ந்தேன், கரூர்.
உன் பாசத்துக்கு என் மரியாதை என்று உண்டு மகனே. ஆனந்தமாக இருப்பாயாக. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வாங்க. பாசமாம் பற்றறுத்து பாரி குமாரியனே. என்னப்பா வேணும்?
இன்னும் கல்யாணம்
பிள்ளைகிட்ட கேட்டுட்டியா எல்லாம்?
வீட்டுக்கு கொஞ்சம் மாற்றமாக இருக்குது, சரி பண்ணி.
காலில் விழுந்துட்டு வா. வா சொல்லாத, விழுந்துருச்சு. ஏம்ல எட்டி பார்க்க நீ. இரண்டு இரண்டு முறை உன் பிள்ளையினுடைய மனம் பாதிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டு சீர்திருந்தி இருந்த நிலையில் இப்பொழுதும் அவள் உள்ளம் ஒருவரின் மூலமாக மிக மனவேதனை அடைந்து குழப்பம் அடைந்து வாழ்க்கை என்னாகுமோ என்ற ஒரு பயம் அவள் உள்ளத்தில் இருந்து கொண்டு இருக்கிறது. அதற்கு சில நட்புகளே காரணம். அது ரெண்டு நட்புன்னு சொல்லியிருக்கேன். ஒன்று கடந்தாச்சு, இப்ப நடந்து கொண்டு இருப்பது ஒன்று. இந்த உள்மனதை திருப்ப வேண்டும். அப்படி இல்லை என்றால் அவள் பாதையில் விட்டு வாழ வைக்க வேண்டும். எது வேண்டும் உனக்கு?
இந்த மாதிரி வரும்.
உன் பாதைக்கு வரணும். கால் விட்டு வா. அது வேண்டுமா இல்லை இது வேண்டுமா இல்லை எது வேண்டும் சொல் மனமே. பியு சின்னப்பா பாட்டு. மூன்றரை மணிக்கு என்னைய பார்த்து போப்பா, மனத்தை மாத்தி தாரேன், பிள்ளைய ஒழுங்கா வாழ வச்சு தாரேன், சந்தோஷமா இரு. கடன்பட்டு கலங்கிய நெஞ்சே வருக. வா உட்காரலாம். ஒரே வரம் வாங்கிக்கலாம் சொல்லலாம். என்ன வேணும்? கடன் தீரணும். கண்ணை முடிக்கா. வெற்றி மாலை கொடுன்னு உத்தரவு. எல்லாரும் கருப்பசாமியை கூப்பிடுங்க. கூப்பிடுங்க.
வழிகாட்டு மாரியப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாரியப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அருளாக்கு சித்தர் ஐயப்ப சுவாமிக்கு, முப்பது கோடி தேவர்களுக்கு.
கண்ணை முடிக்கா. இந்தாப்பா, இந்த மாலையை காப்பாத்து, உனக்கு பணம் நிறைய கிடைக்கும், உன் கடன் தீரும். வெற்றி உண்டு மகனே. செல்வாக்கா இருப்ப. நல்லா. கருப்பசாமிக்கு அதே மாதிரி கடன் பட்டு வந்த மகன் வாப்பா. ஒரு பிள்ளையினுடைய பேரை சொல்லுடா, உனக்கு ரூபா தாரேன்.
போட்டுருச்சு.
குகன்ராஜ். எப்படி இந்த பேர் வச்ச? முருக பக்தனா நீ? கால் வந்துட்டு வா. இதயமாம் குகையில் வாழுகின்ற குமரக்கடவுளுக்கு பெயர் குகன் என்று பொருள். வள்ளியை மணமுடித்த பின்புதான் அந்த வள்ளல் பிரானுக்கு இந்த பெயரே வந்தது. அதுக்கு முன்னால சுப்பிரமணியன், கிருபாகரன், முருகன் இப்படிலாம் பேர். கண்ணமுடு.
இந்தாப்பா, ஒரு இருபது லட்சம் ரூபா உனக்கு கிடைக்கும். வெற்றியாக்கி தரேன், கடன் தீரும். நன்றாக இரு மகனே. கர்ப்ப புதுக்கோட்டை, தொண்டைமான் புதுக்கோட்டை.
தொண்டைமான் புதுக்கோட்டை பக்தராங்க.
மாதம் வட்டி கொடுத்து வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிறது யாரு? வட்டி கொடுக்கியா? கால் வந்துட்டு வா. அடுத்து நிலையான தொழில் வேண்டும் என்று கேட்டு வந்தது யாரு? பாப்பா முன்னால நிடுக்காங்க நிடுக்கா.
பிள்ளைக்கு எல்லாம் பொண்ணு
உன் பிள்ளைக்கு இடைஞ்சலில்லாத வாழ்வை அமைச்சு தாரேன். கருப்பசாமிங்கிற தெய்வம் அந்த எல்லையில இருக்கு. இருக்கா? ஒவ்வொரு பொழுதும் பார்க்கும் பொழுது என்னையும் நினைச்சுதான் நீ கும்பிடுறியா? உண்மையா? கால் வந்துட்டு வா. இந்தா,
என் பிள்ளைக்கு பொண்ணு கிடைக்கல.
இந்த மாசியில பொண்ணு கிடைக்கும், வெற்றி உண்டு. வெற்றி அடைந்து வா. கால் ஒன்று வாடா தம்பி. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. விழும்போது அந்த பஞ்சுக்கு கீழே கையை ஓட்டு, லேசா தெற்கு சைடு ஓட்டு. தெற்கு எங்கடா? ஆ, என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்பா. என்னெல்லாம் இருக்குப்பா? ஆ, உனக்கு அதில் தொடர்பு இருக்கா? எவ்வளோ நாளா இல்லை சாப்பிட்றதில்ல. தங்கமான பேரா இருக்க, நல்ல பையா உண்மையிலே. கண்ணை முடிக்கா, நல்லா கும்பிடு. நடராஜர் வராரு, எங்க இருக்காரு? சிவன் கோயில் எங்கடா இருக்கு தம்பி? நீ அடிக்கடி சிவபெருமானை வணங்குவியா? கால் வந்துட்டு வா. வரலாம் தம்பி, வா. நல்லா இருக்கியா? இந்தா, இதுவரை நீ மூன்று ஆண்டு காலமா தொழில் சொந்தமாக மன வருத்தமும் வேதனையும் இருக்கு. இனிமே நினைத்த தொழிலை தந்து வெற்றியாக்கி தரேன். பௌர்ணமிக்கு சரக்க வாங்கிட்டு வா. ஓராண்டுக்கு பின் வீடு கிடைக்கும். பௌர்ணமிக்கு சரக்கோட வா. ஓ, வாய்க்காக்கரை தண்ணீர் ஓடுது, கேட்போம். வாடா ஐயா. வீடு எல்லையை தாண்டி சென்றால் ஓடும் ஒரு வாய்க்கால் கரை அப்பா இருக்கா? வாய்க்கால் கரை இருக்காடா? கம்மா கரையை தாண்டி போனா இருப்பானடா ஒரு தெய்வம். அந்த கரையை தாண்டி போனா ஒரு சாமி இருக்காரா? ஆ, கால் நாடல் படுகையோடு அந்த முத்து சாமி இருப்பாரப்பா. நாணல் படுகையோடு நல்ல முத்து கருப்பன் ஒரு தெய்வம் உண்டு விடாங்கே இருக்காராடா? இதுவரை பார்த்த தொழில நஷ்டமும் பண கஷ்டமும் கடனும் பெற்று மனவேதனை அடைந்திருக்கிறாய். உடல்நிலைகளால் ஒரு பாதிப்பும் உறவினர்களால் ஒரு மனவேதனையும் தோன்றி இப்பொழுது உள்ளம் அலைப்பாய்ந்து நிலையில்லாத வேதனையை தேடி வந்திருக்கிறாய். என்ன வேண்டும் உனக்கு?
தொழிலில் இடைஞ்சல் பண்ணுறாங்க.
வண்டியை இறக்கு, என் பேரை போடு, ஒரு பெயர்
வீட்டிலேருந்து இடம்,
அந்த இடம் விஷயமா இப்ப முடியாதுடா, பொறுமையாயிருடா, ஓராண்டு காலம் பொறுமையாரு, வீடும் தாரேன் வாசலும் தாரேன், வண்டியை இறக்கு, என் பேரை போட்டுக்கா.
வீடு திறந்து வீடு
ஒருத்தன் படித்து போலீஸ் அதிகாரியா மாறுவான். போயிட்டா. கருப்பசாமிக்கு கருப்பசாமி யாருங்க? கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். பிள்ளைகளால மன வருத்தமும் குழப்பமும் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. உண்மையா?
ஆமாம்.
ஒரு பிள்ளை உன் சொல்லுக்கு எட்டாம குழப்பத்தை உருவாக்கி சில நட்புகளால் வேதனையை கடந்து துன்பத்தை அடைந்து கொண்டு இருக்கிறாய். இதற்கிடையில் சில லட்சங்களை இழந்து மனக்குழப்பமும் தொழில் பார்க்க முடியாத உடல் உபாதை குறைவும் நடந்து கொண்டு இருக்கிறது. கால் வந்துட்டு வா. ஆஞ்சநேயரா எங்க இருக்காரு கேட்டுருவோம். ஆஞ்சநேயர் வாராரே, எங்கப்பா இருக்கிறாரு?
வீட்டு பக்கத்தில்.
வா பக்கத்துல. இப்ப வேற என்னப்பா வேணும் உனக்கு?
பையனுக்கு வாரிசு, எனக்கு வாரிசு வேணும்
பேரன் பிறப்பா என் பேரை வைடா, கருப்பசாமின்னு வைப்பா.
ஐயா.
உன் குடும்பம் செழிக்கும், கோடி பணத்தை பெறும், ஆனந்தம் அடைவாய். போ. கோர்ட்டு நாட்டுக்கு அலைந்து கொண்டிருப்பவர்கள் யார்? நீதிமன்றத்துக்கு கோர்ட்டுக்கு போறது யாரு? கால் வந்துட்டு வாங்க. அண்ணாச்சி வணக்கம். என்ன எந்த ஊரு?
வாழ வந்த ஒரு பெண்மணியினுடைய மனதை திருப்பி விட்டால் நீங்கள் நிம்மதி அடைந்து விடுவீர்கள். அப்படித்தானே? தமிழ் புரியுமா புரியாதா? என்ன வேண்டும்?
அது பசங்களுக்கு வாழ்க்கை சரியா இல்லை சார்.
கால் வந்துட்டுவாங்க. நடந்துச்சா? அப்படியா? இப்பமா என்ன? ஆ? ஏப்பா, அடிபிடி சண்டை யாருக்கும் நடந்துச்சா? அடி சண்டை யாருக்கும் நடந்துச்சா? யாருக்கு?
எங்களுக்கு பிள்ளை ஆயிட்டாங்க அவங்க சார்.
உன்னையும் யாராவது அடிச்சாங்களா?
என்ன இப்போ பசங்களை
அது ஒரு பொம்பளையால வந்த பிரச்சனையா? அந்த வழியில மந்திர தந்திரம் பண்ணி குழப்பம் பண்ணாங்களா? இப்ப அந்த குடும்பம் பிரிஞ்சு இருந்து பணம் புடுங்கணுங்கிறதுக்காக உன் பிள்ளைகளை அட்ஜஸ்ட் பண்ணி போய்கிட்டு இருக்காங்களா? கால் வந்துட்டுவாங்க. மணி எத்தனை? வாப்பா, இந்த பிரச்சனையிலிருந்து நீக்கி உங்களை ஒற்றுமையா உன் பிள்ளை குட்டிகளை வாழ வச்சு தரேன். எல்லா துன்பமும் தீரும்.
பழைய மனைவி வேணும் சார். பழைய மனைவிகளை புதிய மனைவி
புதிய மனைவியோடு ஒரு பாஸ்போர்ட் வந்து வர்றதுக்கு இன்னும் இரண்டே கால் மாதங்கள் ஆகும்.
பாஸ்போர்ட்.
ஜெயிச்சு தரேன். விசாவை லாக் பண்ணி வச்சிருக்காங்க, திறந்து தரேன். போ. கருப்பசாமிக்கு கருப்பசாமி. அது எந்த ஒரு பக்கம் இருக்கு? நீங்க இல்லை போங்க. திருநெல்வேலி மேலப்பாளையம் யாரும் வந்திருக்கீங்களா? வாங்க, மேலப்பாளையம் வாங்க. கிடையாது, உங்களை கிடையாது. மேலப்பாளையம் இருக்கிறீங்களா? விஎம் சத்திரம் இருக்கிறீங்களா? வாங்க. விஎம் சத்திரம் தானே? கால் வந்துட்டு வா. எந்த ஊரு? ஆ கரெக்ட், ஓகே, எஸ், இதுதான் கரெக்ட். என்னம்மா வேணும் உனக்கு? ஒரு பிள்ளையின் வாழ்க்கையில அமைதி குறையாம காப்பாத்தி தரேன். இன்னொரு பிள்ளை மற்றவர்களால் பாதிக்கப்பட்டிருக்கு, அந்த மரத்தை திருத்தி தரேன்.
ஆ, மருமகனுக்கு ரெண்டாவது மருமகனுக்கு வேலை கிடைக்கும்.
இந்த இந்த வருஷத்தை கிடைச்சிரும், சந்தோஷமா இரு. உன் எண்ணம் போல் எல்லாம் உயரும். அப்படியா? சரி, நல்லா ஓகே. ஆமா, காலைல வந்துட்டு வா. யாருக்கு கேட்கணுமா? ஆ கேட்கணும். யாருக்கு ஆப்ரேஷன்? யாருக்கு நடந்துச்சு?
ஆப்ரேஷன்ல எனக்கு தான்.
என்ன ஆப்ரேஷன்? கால் வந்துட்டு வா.
என்ன வேண்டும்? அடையாளம் இருக்க, என்னன்னு பார்ப்போம். என்ன வேணும்?
பாப்பா நலம் இருக்கா? மகா.
உன்னுடைய பிள்ளையின் மீது ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது.
ஐயா.
அதனால வாழ்க்கையில பிரிவும் பிரச்சனையும் வந்து சேர்ந்துருக்கு.
ஆ.
நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த பிள்ளைய வந்து மீண்டும் அந்த இடத்துல வாழ வைக்க முடியுமா முடியாதா என்ற ஒரு கேள்வி உன் உள்ளத்தில் ஓடும். ஆனா அந்த பக்கத்தில் உள்ளவங்க நிராகரிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர் மனதை திருப்பி கொண்டு வந்து வேதனை இல்லாம காப்பாத்தி தரேன்.
சமந்தி வந்தா.
கால் வந்துட்டு வாங்க. நீங்க முதல்ல கால் வந்துட்டு வாங்க. அந்த வேதனைக்கு என்ன காரணம்? உள்ளமா, கற்பனையா, கனவா அல்லது நினைவா? என்ன கேட்கணுமா வேண்டாமா? அந்த குற்றம் என்பது பொய்யான ஒரு தகவல். அதனால இரண்டு பேர்களுக்கு இப்பொழுது கிரக நிலைகள் பாதிக்கப்பட்டு மன அலைகள் மோதி விரிவான மனநிலைகள் ஓடுகிறது. அந்த மனதை திருப்பி வெற்றியுடன் வாழ வச்சு தாரேன். இந்தா ஜெயிச்சு தாரேன். பக்கத்துல வாமா, வாங்கிக்கோ. மனம் தடுமாறாமல் இருப்பாயாக. சென்று வருக. கர்மதாமிக்கு வள்ளியூர். வள்ளியூர் யாருப்பா?
சாமி போட்டோ போன ட்ரிப் வரையில போட்ட மக போட்டோ
வள்ளியூர் இருக்கீங்களா?
நான் பிறகுதான் வாங்க முடியும், இப்ப யாரும் நுழைய முடியாது. உட்காருங்க. வள்ளியூர்.
வள்ளியூருங்க.
அவரவர் ஊரை கூப்பிடும் பொழுது வந்து உங்க பிரச்சனையை தீர்த்துருங்க. எஸ், உங்களை தூத்துக்குடின்னு கூப்பிடுவேன் நான்.
வள்ளியூர் மட்டும் வாங்க.
தூத்துக்குடி கூட எல்லாம் வந்துப்பாங்க. வள்ளியூர் என்னப்பா வேணும்? கால் வந்துட்டு வாங்க. ஆத்துக்கு அந்த புறத்தில அத்துவா மாட ஒருவர் இருப்பான். ம் இருக்கானா? சொல்ல மாட்டேசாமி எங்கப்பா இருக்காரு? இருக்காரா? பக்கத்துல நீரோடும் பகுதி இருக்கா? உட்காருங்க. இல்ல அது வந்து மண்ணு. உங்க ஊர்ல அது தண்ணி கிடையாது, மண்ணு தானே அது. என்ன வேணும்? மூணு வாரம் கழிச்சு வாங்க. இப்போதைக்கு தெய்வம் அங்க ஓடலை, போகலாம். கால் வந்துட்டோமா நீ?
தடுமாற்றமான குணம் உடையவர்களை கொஞ்சம் விட்டு பிடிக்க வேண்டும். என்னுடைய அனுபவத்தில் உள்ளது. மூணு வாரம் வாங்க, சரியாயிருவீங்க. என்ன இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ திரிகின்றான் ஞான தங்கமே. ஆரம்பிச்சிருக்கக்கூடிய தொழில் நல்லா வளமாக்கி தாரேன். உன் பையனுக்கு நிலையான ஒரு தொழில், அரசாங்க வேலை கிடைக்குமா, அல்லது சுயமா தொழில் நடத்த வேண்டிய நிலைமை வருமா, அல்லது ஃபாரின் சொந்தமான எதுவும் குளறுபடி வந்துருமாங்கிற ஒரு எண்ணம் உங்க உள்ளத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. உண்மையா? அரசாங்க வேலை கிடைக்கும் என்று உத்தரவில் இருக்கிறது. அதுல நீ செலக்ட் ஆகி வருவாய், பரிபூர்ணமாகவும் இருப்பாய். ஆனாலும் உனக்கு மனம் இல்லை என்றால் பிரைவேட் கம்பெனில உனக்கு ஒரு லட்சம் ரூபாய் சம்பளத்துல வேலை இருக்கு, போறியா? கால் வந்துட்டு வா. வேற என்னப்பா வேணும்?
என் மகளுக்கு மகளுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கு. அவ படிப்பு.
இந்தா செம்மையாக்கி. உன் பிள்ளைக்கு மனசு சம்பந்தமான குழப்பமும் நரம்பு சம்பந்தமான பிரச்சனையும் இருக்கும். இந்த ரெண்டையும் மாத்தி தரேன். மூன்று முறை என்னைய பார்க்க கூட்டுவான். சரியா? இந்தாப்பா, வியாபாரத்தை பெருக்கு, புண்ணியமாக இருக்கும். வள்ளியூர் எல்லை வா, வேட்டியை ஒழுங்கா போடுற. உன் வீட்டுக்குள்ள ஒரு அம்மன் தெய்வம் வருது, யாருடா அது? அப்படியா? அடிக்கடி கும்பிடுவேல. ஆனா இத்தனையும் கும்பிட்டும் இப்போ மூணு வருஷமா கடனும் மனவேதனையும் இருந்துகிட்டு இருக்கு. சில பேர்கள் உங்கள்கிட்ட வந்து கோடாங்கி மாதிரி உங்களுக்கு செய்வனை வச்சிருக்கேன், அதை வச்சிருக்கேன், இதை குழப்பிட்டாங்களா அவங்களே. நம்பாதடா, அப்படி நடக்கல, கால் வந்துட்டு வா. நம்ம இருந்தா இருக்கு, இல்லைன்னா இல்லை. இல்ல மரிப்ப சுவர்க்கப்ப வரலாம் வா. உன் கடனை தீர்த்து வெற்றியாக்கி தந்தா போதுமில்ல. வேற என்ன வேணும்?
தொழில் த தறிகொத்த வேலை பார்த்துக்கிட்டு பார்க்கலாமா?
தொடர்ந்து பாரு, எல்லா வெற்றி கிடைக்கும், நிறைய பணம் கிடைக்கும். நல்லா பாபாங்க, நினைத்தது நடக்கும்.
பிள்ளைகள் நல்லா பிள்ளைகளும் கொஞ்சம் ரொம்ப.
ஒரு பிள்ளை படிச்சு வெற்றி ஆகும். போயிட்டு வா. எஸ், பௌர்ணமிக்கு வாங்க, சரக்கு வாங்கிட்டு வா போ.